Audio Jungle. Audio Jungle.
Mayiladuthurai அருகே தண்ணீருக்காக சில்வர் குடத்தினுள் தலையை விட்டு மாட்டிக்கொண்ட நாய் மணல்மேடு தீயணைப்பு துறையினர் இரும்பை துண்டாக்கும் மிஷினை பயன்படுத்தி குடத்திலிருந்து பிரித்து எடுத்து பத்திரமாக நாயை மீட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு அருகே வக்கார ராமாரி கிராமத்தில் சாலையில் சுற்றித் திரிந்த நாய் ஒன்று குடிநீர் அருந்துவதற்காக சில்வர் குடத்தினுள் தலையை விட்டபோது மாட்டிக்கொண்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாள் முழுவதும் குடத்திலிருந்து தலையை வெளியே எடுக்க முடியாமல் அப்பகுதியில் கூச்சலிட்டபடியே சுற்றி திரிந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த அப்பகுதி மக்கள் குடத்தை நாயின் தலையிலிருந்து பிரிக்க முற்பட்டு உள்ளனர். பின்னர் குடம் நாயின் தலையின் இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்ததால் மணல்மேடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். மணல்மேடு நிலைய அலுவலர் வீரமணி மற்றும் தியாகராஜன் தலைமையில் தீயணைப்புத்துறை அதிகாரிகள் கிராமத்திற்கு சென்று நாயை மீட்டு அழைத்து வந்துள்ளனர். தீயணைப்பு நிலையத்தில் குடத்தை நாயின் தலையிலிருந்து பிரித்தெடுக்கும் முயற்சி தோல்வி அடைந்ததால் இறுதியாக இரும்பை துண்டாக்கும் மெஷினை பயன்படுத்தி சில்வர் குடத்தை நாயின் தலையிலிருந்து வெட்டி பிரித்து எடுத்தனர். உடனடியாக நாய் அப்பகுதியிலிருந்து துள்ளி குதித்து ஓடத் துவங்கியது. பின்னர் நிலைய அதிகாரிகள் நாய்க்கு பிஸ்கட் மற்றும் உணவுகளை வாங்கி கொடுத்து கிராமவாசிகளிடம் பத்திரமாக ஒப்படைத்தனர்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.